ஒரு சூப்பர் பாய்ஸு, அவன் ஒரு நல்லவன், எல்லாருக்கும் பிடிக்கும். ஐயோ, நீ பேசாத, பேட் கமெண்ட்ஸ். ஒரு பொது வலைத்தளத்தில் வந்து விட்டோம் என்றால் எல்லாத்தையும் சமாளிக்கணும், சரிங்களா? ஈசா, நான் நல்லதுக்கு தான் சொன்னேன், உங்களுக்கு கஷ்டமா என்னது ஈசா என்னாச்சு? ஈசாவா? ஈசா ஒன்றும் பண்ணலையே. நான் கேரளாவை சேர்ந்தவன். வாங்க சாமி, வாங்க வாங்க. அப்பு அப்பு குட்டான் வாங்க வாங்க. அப்பு குட்டான் வாங்க வாங்க வாங்க. புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆயாவுக்கு. கொஞ்சம் தமிழ்லையும் பேர் போடுங்க, கொஞ்சம் புரியவே மாட்டுது. யாரு? ஈசா? ஈசா இல்லையம்மா, வேற பேர். மாற்றி போட்டீங்க. அந்த ஏம்மா எப்பா குடும்பம் குடும்பமா லைவ் போடுறாங்க, குடும்பம் குடும்பமா வீடியோ போடுறாங்க, சரியா? உனக்கு என்ன மிஸ்டேக்கு? ஏன் நமக்கு லைவ்ல வந்து ஜாலியாக பேசு. நான்லாம் ஒன்றை சொல்ல முடியாது. வாங்க. என்ன ஐயோப்பா பேச முடியாது. ஆயா நீங்கள் இங்கேயே வெடிகுண்டு வெடிக்கும் டம்மு டும்முண்டு வெடிக்குன்னு சொல்லவும் நான் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டேன். நிச்சயமா அதை ஒரு பாத்திரம் விளக்குனா டப்பு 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 டப்புன்னு போட்டா இந்த பாத்திரம் என்னத்துக்கு ஆகும்? நீங்களே சொல்லுங்க நியாயத்தை. நான் உண்மையை தான் சொல்றேன், பொய் சொல்லலை நான். அந்த அநியாயம் நடக்குது. ஆயா பார்க்க கிளம்பு இந்த வரேன். அது சரிப்பா. செல்ல பிள்ளைங்களா பாய் போடுங்க. நான் வந்து லக்ஷனா வீட்டுக்கு கிளம்புறேன். பாய் சொல்லுங்க எல்லாரும். நான் பாய்ட்டு வரேன். பாய். அம்மத்திரவா நீங்கள் பாய் சொல்லுங்க. பேரங்களே நிறைய பேர் வரல. சரியா சாமி? ஆ ஆ பாப்பா மலை மலண்டு எழுதாதப்பா, என்னால் படிக்க முடியாதுப்பா. ஆ என்னையும் தான் யூகே சொன்னான். அதுக்கு நான் யூகேஎஸ் சைனிய அப்படி கேட்டான், அசிங்க அசிங்கமா இங்கிலீஷில் எழுதுனான். அவனை வந்து டைம் அவுட் டைம் அவுட் கொடுத்தா இப்போ வந்து போயிட்டான். என்ன அவன் எதுலேயோ வர்றான், வர்றாமலாம் இருக்கவே மாட்டான். வந்து என் கமாண்ட் போட்டுக்கான் முறைச்சிக்கிட்டு. என்ன அதனால் வந்து பார்ப்பது இல்லை. ஆமாம், சாக்கடையெல்லாம் நம்ம வந்து வணக்கம் ஆயா சூப்பர். சூர்யா வீட்டுக்கு போயிட்டு வீடியோ போடுங்க. போடுறேன் சாமி. அவ வந்து வீடு அங்கன வந்து என் பேரை கேளுன்ட்டா. சரியா, நான் போயிட்டு வரேன். சாமி போயிட்டு வரேன். நந்தினி இருக்கியாம்மா? ஆயா போயிட்டு வரேன். நீ யாரு? சைனி, அப்புறம் வாங்க. சோனியா, சோனியா ஒரிஜினல் கச்சமிச்சா, லக்ஷனா, தனுசு, எல்லாருக்கும் போயிட்டு வரேன். எல்லா அதுக்கு தான் பேர் சொல்கிறதே இல்லை. பேர் சொன்னால் நிறையா பேர்த்த வந்து மிஸ் பண்ணுவேன். அதனால் வந்து எல்லா பேரும் பிள்ளைகளுக்கும் போயிட்டு வரேன். ஆயா கிளம்புறேன். நான் ஒரு பேபி 12 1 மணிக்கெல்லாம் தூங்குனா தான் எனக்கு உடம்பு நல்லாயிருக்கும். ஆனாலும் நம்ம பேரன் பிள்ளைங்களை பார்க்கணுமேன்ட்டு ஆயா கிளம்புறேன். சரிங்களா? பாய் ஆயா, போயிட்டு வாங்க பத்திரமா. Thank you செல்லக்குட்டி. நமக்கு எல்லாரும் வேணும்ப்பா. ஆயா வந்து ஒரு சில கமாண்ட் போகிறான், காடு வா வாண்டுது, வீடு போ போண்டுது. அந்த அந்த நிலைமையில எனக்கு எல்லாருமே வேணும். சரியா? எல்லா பேரும் எல்லாம் வாங்க.
தீபக்கு கிளம்பிட்டியா?
வெடிகுண்டு வாங்க, வெடிகுண்டு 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 வெடிகுண்டு.
தீபக்கு தீபக்
ஆயா குளிக்க போ இந்த போறேன் சாமி. ஏ சுடு தண்ணி போடு கொஞ்சம்.
உடனே உள்ள ஹீட்டர் இருக்கு போடு.
கீற்று இருக்கா? போட்டு. எந்த வீட்டில்?
அந்த வீட்டுல போடு, வெயில் அடிச்சு போடு.
ஐயோ கீற்று எப்போ வாங்கினீங்க? கீற்று எப்போ வாங்கினாங்க அவங்க? ஐயோ ஐயோ இப்படி போய் பேசுகிறாங்க. சரிங்க, போயிட்டு வரேன் சாமி. பாய் பாய் பாய். குழந்தை ஆகிட்டேன், புரிஞ்சுக்கோங்க. ஆ சரி சாமி. ஆ சைனி, ஒரு பேபிக்கு நான் ரோஸ் கொடுத்து வீடியோ போடவா? சரி சைனி கிஃப்ட் அப்படின்னு சொல்கிறேன். என்ன சாமி? சரி சைனி, கோச்சுக்காதீங்க. உங்களை நான் சொல்லலை, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஐயோ ஈசா அப்படிலாம் பேசாதுமா சைனி. இங்கே பாய் சொல். அங்கிட்டே அங்கிட்டு போய் பாரு சாமி.
இங்கிட்டு காட்டு.
ஆ வெடிகுண்டு. ஐயோ தொடாத, நான் இங்கிட்டு போயிடுறேன். பாய் சொல்லு. தொடாத, செல்ல தொடாத.
பாய்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளு. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. லைவ் முடிஞ்சுச்சு.
லைவ் முடிஞ்சுச்சு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வெடிகுண்டு எனக்கு ஏன் வெடிகுண்டுன்னு பேரு?
ஏய்.